வெற்றி ஒன்றை குறிக்கோளாக கொண்டு விடாமல் படித்துக் கொண்டிருக்கோம். குரூப் ஃபோர் தேர்விற்கு படித்துக் கொண்டிருக்கோம். அனைத்து மாணவ மாணவர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பான ஒரு அன்பான வணக்கம். நம்ம ரெகுலரா நம்மளுடைய கணியன் புக்ஸ் யூடியூப் சேனல் வாயிலாக ஒவ்வொரு பாட வைஸா வந்து உங்களுக்கு பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்புல இருந்து ஒரு பத்தொன்பது கிளாஸ் சின்ன சின்ன டாபிக்கா பார்த்துட்டோம். இன்னைக்கு அதனை தொடர்ந்து இருபதாவது கிளாஸ் இன்னைக்கு நடத்துறோம். இருபதாவது கிளாஸ். ஸோ இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து கிளாஸ் இருபதுல எதுன்னு பார்த்தோம்னா பகுதி அஞ்சுல பகுதி ஐந்துல மூணு பேர் முக்கியமான நபர்கள், பிரதமர், அவருடைய தொடர்புடைய அமைச்சரவை குழு மற்றும் அட்டர்னி ஜெனரல். இந்த மூன்று நபர்களை பார்த்து இன்னைக்கு ஒரு கிளாஸ் பார்க்கிறோம். சரிங்களா? பிரதமர் யார்? பிரதமர் பிரதமர் என்பவர் யார்? எப்படிப்பட்டவர்? பிரதமர் என்பவர் ஒரு சூரியன் போன்றவர். பிரதமர் என்பவர் எவ்வா எதன் போன்றவர்? ஒரு சூரியன் போன்றவர். எப்படி சூரியனை சுற்றி பல கோள்கள் சுற்றி வருகிறதோ, எப்படி சூரியனை சுற்றி பல கோள்கள் சுற்றி வருகிறதோ அதே மாதிரி இந்த பிரதமரை சுற்றியும் அமைச்சர்கள் சுற்றி வருகிறார்கள். அமைச்சர்கள் சுற்றி வருகிறார்கள். அப்படின்னா பிரதமர் என்பவர் சூரியன் போன்றவர் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஜென்னிஸ் என்பவர் தான் சொல்லியிருப்பார். எட்வர்ட் ஜென்னிஸ் என்பவர் தான் சொல்லியிருப்பாரு. அதனை தொடர்ந்து பிரதமர் என்பவர் கப்பலின் கேப்டன். பிரதமர் என்பவர் கப்பலின் கேப்டன் அப்படி யார் சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சா கமாண்ட்ல வந்து பின் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதுக்கு ஆன்சர் நான் சொல்றேன். சரியா? பிரதமர் என்பவர் கப்பலின் கேப்டன் சொன்னது யாரு? ரைட்டு. பிரதமர் இந்திய நாட்டுல பிரதமர் பதவி எப்படி, எந்த நாட்டு பிரதமர் பதவியோட வந்துச்சு? சோ அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்தியாவின் பிரதமர் பதவி இங்கிலாந்தின் வெஸ்ட் மினிஸ்டர், இங்கிலாந்தின் வெஸ்ட் மினிஸ்டர் பிரதமர் பதவியை ஒத்ததுன்னு சொல்லணும். வெஸ்ட் மினிஸ்டர் பிரதமர் பதவியை ஒத்தது. சோ வெஸ்ட் மினிஸ்டர் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலாந்துல பார்லிமெண்ட், இங்கிலாந்தோட பார்லிமெண்ட் அமைந்துள்ள இடம் வந்து வெஸ்ட் மினிஸ்டர். சோ அதன் அடிப்படையில வந்து இந்தியாவின் பிரதமர் பதவி இங்கிலாந்தின் வெஸ்ட் மினிஸ்டர் பிரதமர் பதவியை போன்றதுன்னு சொல்றோம். சரியா? சோ பிரதமர் என்பவர் தான் நம்மளுடைய நாட்டின் ஒரு உண்மையான நிர்வாக தலைவர். நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் இருந்தாலும் ஆர்டிகல் ஐம்பத்தி மூணை பயன்படுத்தி நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அனைத்து உண்மையான நிர்வாகம் பெற்ற உண்மையான நிர்வாகம் பெற்ற நிர்வாக தலைவர் உண்மையான நிர்வாக தலைவர் உண்மையான நிர்வாக தலைவர் யாரும் பார்த்தோம்னா நம்மளுடைய பிரதமர் தான் உண்மையான நிர்வாக தலைவர். பிரதமர், இந்த பிரதமரை எவ்வாறு தேர்வு செய்யறாங்க பாருங்க.
சோ ஆர்டிகல் எழுபத்தஞ்சு எதை பத்தி சொல்லுதுன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஆர்டிகல் எழுபத்தஞ்சு பிரதமரோட நியமனத்தை பத்தி சொல்லுது. பிரதமரோட நியமனம் பத்தி சொல்லுது. சரி, யாருப்பா நியமனம் செய்வா பிரதமரா? பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வாரு. பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசு தலைவர். சோ குடியரசுத் தலைவர் தான் பிரதமரை நியமனம் செய்வாரு. எவரை பிரதமரா குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார்னா, நம்மளுடைய டெபினிஷன் அடிப்படையில டெபினிஷன் என்ன சொல்லுதுன்னா, மக்களவை தேர்தலில், மக்களவை தேர்தல் கூட இப்ப நடக்க போகுது, மக்களவை தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை, மக்களவையின் தேர்தல் மக்களவை தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை பிரதமராக பிரதமராக நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். ஆர்டிகல் எழுபத்தி ஐந்து, கட்சியின் தலைவர். ரைட்டா? சோ பிரதமர், சப்போஸ் பிரதமர் வந்து மக்க நாடாளுமன்றத்துல இரண்டு அவை இருக்கு. அதுல வந்து மக்களவையில தேர்வு செய்யப்பட்டிருக்கணுமா, மாநிலங்களவையில தேர்வு செய்யப்பட்டிருக்குமா? பிரதமர் என்பவர் மக்களவையில் தேர்வு செய்யப்பட்டிருக்குமா, மாநிலங்களவையில் தேர்வு செய்யப்பட்டிருக்குமா? இரண்டு அவையில ஏதாவது ஒரு ஒரு அவையில அவர் வந்து உறுப்பினராக இருந்தாலே போதும், அவர் வந்து பிரதமரா தேர்வு செய்வாங்க. சப்போஸ் இரு அவையிலும் அவர் உறுப்பினராக இல்லை, அவரையும் பிரதமராக தேர்வு செய்யலாம், அவரையும் பிரதமராக தேர்வு செய்யலாம். ஆனால் அவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து அல்லது அமைச்சராகவும் தேர்வு செய்யப்படலாம். பிரதம பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து ஆறு மாதத்திற்குள் ஆறு மாதத்திற்குள் அவர் என்ன பண்ணிருக்கணும்? நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிருக்க வேண்டும். சரிங்களா? சோ எழுபத்தி அஞ்சு பிரதமரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். ஆர்டிகல் எழுபத்தி நாலுல ஒண்ணு, ஆர்டிகல் எழுபத்தி நாலுல ஒண்ணு. இந்த பிரதமரும் அமைச்சர்கள் இருக்காருப்பாங்க இருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாருமே பிரதமரும் அமைச்சர்களும் குடியரசுத் தலைவருக்கு நிர்வாகத்தில் உதவிடவும், எதுல உதவிடவும்? நிர்வாகத்தில் உதவிடவும் அறிவுரை வழங்கவும், அல்ல அதாவது ஆலோசனை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் எழுபத்தி நாலுல ஒண்ணு. பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் குடியரசுத் தலைவருக்கு நிர்வாகத்தில் உதவிடவும் அவருக்கு அறிவுரை வழங்கவும் வழங்கிடவும் செய்வார்கள். அவ்வாறு சொல்லக்கூடிய விதின்னு பார்த்தோம்னா எழுபத்தி நாலுல ஒண்ணு. சரி, பிரதமரோட வேலை என்னப்பா? சோ பிரதமரின் கடமைகளை பற்றி பிரதமரின் கடமைகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பிரதமரின் கடமைகளை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் பார்த்தோம்னா செவன்டி எயிட் எழுபத்தி எட்டு. பிரதமரோட கடமைகள் என்னது, அவருடைய பணிகள் என்னது பாருங்க. சர்வதேச மாநாடுகளில் சர்வதேச மாநாடுகளில் நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர் பிரதமர். நாட்டின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர் பிரதமர். இதுவே சர்வதேச ஒப்பந்தங்கள் குடியரசுத் தலைவரின் பெயரிலே மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய article article two nine nine, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். சரியா? சர்வதேச ஒப்பந்தங்கள் குடியரசின் தலைவரின் பெயரிலே மேற்கொள்ள வேண்டும் அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. சர்வதேச மாநாடுகளில் இந்தியாவின் பிரதிநிதியாக கலந்து கொள்பவர் நம்மளுடைய பிரதமர். வேற இவருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கடமைகள் என்னன்னா, அமைச்சரவை அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பவர். குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பவர். அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பவர் யாரு? பிரதமர். அதுதான் அவருடைய தலையாய கடமை. பிரதமரோட தலையாய கடமை அமைச்சர்கள் எடுக்கக்கூடிய அமைச்சரவை எடுக்கக்கூடிய முடிவுகளை குடியரசுத் தலைவருக்கு தெரிவிப்பவர் யார் பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர். பிரதமர் அமைச்சர் சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் அமைச்சர்களை நியமனம் செய்வார். குடியரசுத் தலைவர் தான் அமைச்சர்களை நியமனம் செய்வாரு. அந்த அமைச்சர்களுக்கு துறை ஒதுக்கீடு செய்யக்கூடியவர் பிரதமர். அந்த அமைச்சர்களை நியமனம் செய்கிற என்று பரிந்துரை செய்பவர் பிரதமர். அமைச்சர்கள் நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். சோ செவன்டி எயிட் ஆர்டிகல் எழுபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா குடியரசு பிரதமரின் கடமைகளை பத்தி சொல்லுது. பிரதமர் ஆஹ் எல்லா தலைவரும் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட எல்லா வகையிலும் தலைவர்னு சொல்லுவோம். பிரதமர் வேற எதுக்கெல்லாம் தலைவர் பாத்தீங்கன்னா திட்டக்குழுவின் தலைவர். திட்டக்குழுவின் தலைவர் யாரு? பிரதமர். திட்டக்குழுவுக்கு மாற்றாக வந்த நிதி ஆயோக்கின் தலைவர். நிதி ஆயோக்கின் தலைவர் யாரு? பிரதமர் தான். நாட்டின் உண்மையான நிர்வாக தலைவர். நாட்டின் உண்மையான நிர்வாக தலைவர். உண்மையான நிர்வாக தலைவர் யாரு? பிரதமர் தான். நாட்டின் உண்மையான தலைவர் யாருன்னா பிரதமர் தான். அதே மாதிரி தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர். தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் பிரதமர். தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவர். தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவர் பிரதமர். திட்டக்குழு, நிதி ஆயோக்கு உண்மையான நிர்வாக தலைவர், தேசிய வளர்ச்சி குழு தலைவர், தேசிய ஒருமைப்பாட்டு குழு தலைவர், இதற்கெல்லாம் தலைவராக விளங்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர். இதுல இதுதான் முக்கியமான வார்த்தை என்னன்னா உண்மையான நிர்வாக தலைவர், உண்மையான செயல் அதிகார தலைவர், இதெல்லாம் யாரு? பிரதமர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு, அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர் என்று இருக்கும். அரசின் தலைவர், அரசாங்கத்தின் தலைவர். அரசின் தலைவர் யாரு?
அரசாங்கத்தின் தலைவர் யாரு? அரசாங்கத்தின் தலைவர் யாரு? சோ அரசின் தலைவர் அரசு, குடியரசு, குடியரசு தலைவர். அரசின் தலைவர் குடியரசு தலைவர். அரசாங்கத்தின் தலைவர் பிரதம அமைச்சர். அரசாங்கத்தின் தலைவர் யாரு? பிரதமர் அமைச்சர். சரிங்களா? சோ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க நுணுக்கமா பாத்துக்கணும். ஏன்னா ஒரே வார்த்தையில அரசின் தலைவர் அரசாங்கத்தின் தலைவர் கொஸ்டினை ட்விஸ்டர் அடிச்சு போயிடும். கொஞ்சம் தெளிவாக பார்த்து அடிச்சுக்கணும். சோ அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர், அரசாங்கம் பிரதமர். அரசாங்கத்தின் தலைவர் யாரு? ஆஹ் பிரதமர் தான். சரிங்களா? அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர். ரைட்டு. இவரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்? பிரதமரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்னா எல்லாருமே ஐந்து ஆண்டுகள் சொல்லுவோம். பிரதமரோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள்னு சொல்லுவோம். அதாவது மக்களவையில் பெரும்பான்மையில் உள்ளவரை, மக்களவையில் பெரும்பான்மை உள்ளவரை தான் இவரோட பதவிக்காலம் இருக்கும். மக்களவையில பெரும்பான்மை உள்ளவரை தான் இவருடைய பதவிக்காலம் இருக்கும். சரியா? சோ பெரும்பான்மை இல்லைன்னா இவர் பதவி விலகிடணும். அப்பனா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இவரை பதவி நீக்கம் செய்ய சொல்லிட்டாங்கன்னா இவர் பதவி விலகிடணும். சரியா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த பிரதமர் யாரு? முதல் முதலில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த பிரதமர் யாரு? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த பிரதமர் யார்? யாருன்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த பிரதமர். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பிரதமர் பதவியை இழந்த பிரதமர் யார் யாரு? சரிங்களா? ஒரு ரெண்டு நபரு யார் யாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பின் பண்ணுங்க. சரிங்களா? தெரியலன்னா அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். சோ நம்பிக்கையில்லா தீர்மானம் நம்பிக்கையில்லா தீர்மானம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்தித்த முதல் பிரதமர் நேரு. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவி விலகிய பிரதமர்கள் யார் யாரு அடிச்சுங்க. இல்ல நம்பிக்கையில்லா தீர்மானம், இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் நாடாளுமன்றத்துல எந்த அவையில் மட்டுமே கொண்டு வர முடியும்? மக்களவையில் மட்டுமே கொண்டு வர முடியும். நாடாளுமன்றத்தில் மக்களவையில் மட்டுமே இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். சரியா? சோ இது ஃபுல்லா பிரதமர் சம்பந்தமான விஷயங்கள். இதுல முக்கியமான ஆர்டிகல் பாத்தீங்கன்னா இந்த எழுவத்தி நாலுல ஒண்ணு குடியரசுத் தலைவருக்கு நிர்வாகத்தில் உதவிடும் அறிவுரை வழங்கிடும் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை செயல்படும் எழுபத்தி நாலுல ஒண்ணு. எழுபத்தி அஞ்சு பிரதமரோட நியமனம் பத்தி சொல்லுது. எழுபத்தி எட்டு பிரதமரோட கடமைகளை பத்தி சொல்லுது. சரியா? சோ அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா அமைச்சரவை. அமைச்சரவை இந்த பிரதமருக்கு தலைமையில பிரதமருக்கு தலைமையில ஆஹ் ஒதுக்கீடு, அதாவது துறை ஒதுக்கீடு செய்யப்பட்ட அமைச்சர்கள் பல அமைச்சர்கள் இருப்பாங்க. இந்த அமைச்சர்களை பத்தி இவங்களோட இதை பத்தி பார்ப்போம். இதுலயும் குடியரசுத் தலைவர், இதுவே இந்த சாரி பிரதமர்ல இன்னொரு ஒரே விஷயம் மட்டும் பாத்துங்க. பிரதமர் பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர். பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. குடியரசுத் தலைவர் தான் பிரதமருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. இப்ப அமைச்சர், அமைச்சரை பாருங்க. அமைச்சர்களை நியமனம் செய்யறது யாரு? அமைச்சர்களை நியமனம் செய்வது யாருன்னு பாத்தீங்கன்னா அமைச்சர்களை நியமனம் செய்வது யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வாரு. எப்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வாரு? பிரதமரோட பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரால் அமைச்சர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். சரிங்களா? இந்த அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். இந்த அமைச்சர்களுக்கு துறை ஒதுக்கீடு செய்பவர் யாரு பாத்தீங்கன்னா பிரதமர். அமைச்சர்களுக்கு துறை ஒதுக்கீடு செய்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரதமர். சரியா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்களை மூன்று வகையா பிரிக்கலாம். அமைச்சர்களை எப்படி பிரிக்கலாம்? மூன்று வகையா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு கேபினட் அமைச்சர். முதல் ஒண்ணு கேபினட் அமைச்சர். செகண்ட் ஒண்ணு ராஜாங்க அமைச்சர், ராஜாங்க அமைச்சர். தேர்ட் ஒண்ணு இணை அமைச்சர். தேர்ட் ஒண்ணு என்னது? இணை அமைச்சர். இப்படி அமைச்சர்களின் வகையில வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். கேபினட் அமைச்சர், ராஜாங்க அமைச்சர், இணை அமைச்சர். சரிங்களா? மூன்று வகையாக பிரிக்கலாம். மூன்று வகையாக பிரிக்கலாம். ரைட்டு. எண்ணிக்கை எத்தனை பேர் அமைச்சர்களா இருக்கலாம்? எத்தனை நபர்கள் அமைச்சராக இருக்காங்கன்னா மொத்த உறுப்பினர்களில் மொத்த உறுப்பினர்களில் பதினஞ்சு சதவீதத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மொத்த உறுப்பினர்களில் எத்தனை சதவீதத்துக்கு மிகாமல்? பதினஞ்சு சதவீதத்திற்கு மிகாமல் இருக்கணும். பிரதமர் உட்பட, பிரதமர் உட்பட, அதாவது பிரதமர் உட்பட. சோ பிப்டீன் பதினஞ்சு பெர்சன்டேஜ தாண்டக்கூடாது அமைச்சர்கள் எண்ணிக்கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினஞ்சு சதவீதத்துக்கு மிகாமல் இருக்கணும். அது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ. அதுல வந்து பதினஞ்சு சதவீதம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் பார்த்தோம்னா பதினஞ்சு சதவீதம் எவ்வளவு எவ்வளவு முப்பத்தஞ்சு சம்திங் வரும், முப்பத்தஞ்சு புள்ளி வரும். ஸோ வந்து தமிழ்நாடோட சட்டப்பேரவையில எத்தனை அமைச்சர்கள் இருக்கலாம்னா முப்பத்தாறு வரைக்கும் இருக்கலாம். ஸோ பதினஞ்சு சதவீதம். இதே வந்து பாத்தீங்கன்னா மத்தியில பதினஞ்சு சதவீதம், மாநிலத்திலும் பதினஞ்சு சதவீதம். இதே புதுடெல்லி புதுச்சேரி, புதுடெல்லி ஆகட்டும் புதுச்சேரி ஆகட்டும், இந்த இரண்டு யூனியன் பிரதேசத்திலையும் அமைச்சர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணிக்கை பத்து சதவீதத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். இவங்களுடைய எண்ணிக்கையும் எத்தனை சதவீதத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும்? பத்து சதவீதத்திற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். சரிங்களா? சோ அமைச்சர்களின் எண்ணிக்கை, அமைச்சர்களின் எண்ணிக்கை. ரைட்டா? சோ இந்த அமைச்சர்களை பத்தி ஒரு சில முக்கியமான ஒரு ஆர்டிகல்னா ஒரு ஆறு ஆர்டிகல் வரிசையா பார்த்துக்கலாம். சரிங்களா? சோ ஆர்டிக்கல் இருபத்தி அஞ்சுல ஒண்ணு பாருங்க, அமைச்சர்கள் நியமனம். அமைச்சரை யார் நியமனம் செய்யறா? ஏற்கனவே பார்த்ததை. அமைச்சர்களை பிரதமர் பரிந்துரையின் பேரில் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யப்படுவார். குடியரசுத் தலைவரின் நியமனம் செய்வார். இப்ப அதுவே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்கள் அமைச்சராக இருக்கணும்னா என்ன தகுதி இருக்கணும்? மக்களவை உறுப்பினராக இருக்கணும்னா, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கணும்னா இரு சபையில ஏதாவது ஒரு அவையில உறுப்பினராக இருக்கலாம். உறுப்பினராக இல்லாத ஒருவரும் கூட அமைச்சராக பதவி ஏற்கலாம். சரிங்களா? அப்படி எழுபத்தி அஞ்சுல அஞ்சு, செவன்டி ஃபைவ்ல ஐந்து, இந்த எழுபத்தி ஐந்துல அஞ்சு என்ன சொல்லும் பாத்தீங்கன்னா, அமைச்சராக இல்லாத சாரி உறுப்பினராக இல்லாத ஒருவர் அமைச்சராக தொடரலாம். ஆனால் என்ன பண்ணணும்? ஆறு மாதத்திற்குள் அவர் வந்து உறுப்பினராக ஆயிருக்கணும், உறுப்பினராக ஆயிருக்கணும். சரிங்களா? சோ இவரோட பதவிக்காலம், இவரோட பதவிக்காலம் எத்தனை வருஷம்? ஐந்து வருஷம் தான் நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லுவோம். ஆனா பதவிக்காலம் பொறுத்தளவு பார்த்தோம்னா பெரும்பான்மை உள்ளவரை, பெரும்பான்மை உள்ளவரை, இன்னும் சொல்ல போனா பிரதமர் பிரதமர் பதவியில் இருக்கும் வரை, பிரதமர் பதவியில் இருக்கும் வரை தான் அமைச்சரோட பதவிக்காலம் இருக்கும். சப்போஸ் பிரதமர் வந்து பதவி விலகிட்டாங்க, பிரதமர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க, அல்லது பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் பதவி விலகிட்டாங்க, பிரதமர் வந்து பதவி இல்லை, பிரதமர் இறந்துட்டாரு, பிரதமர் ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னா பார்த்தோம்னா அமைச்சர்களும் அமைச்சரவையும் கூண்டோடு கலைக்கப்படும். அமைச்சரவையும் என்ன பண்ணப்படும்? கூண்டோடு கலைக்கப்படும். சோ பதவிக்காலம் பாத்தீங்கன்னா இந்த அமைச்சர்களுக்கு பதவிக்காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று கிடையாது. பெரும்பான்மை உள்ளவரை, இன்னும் தெல்ல தெளிவாக சொல்ல போனால் பிரதமர், ஏன்னா பிரதமரோட இணைஞ்சுதான் அமைச்சர்களும் பதவி பதவி ஏற்கிறாங்க. சோ பிரதமர் வந்து இருக்கும் வரை, பிரதமர் பதவி காலி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களும் பதவி விலகியாக வேண்டும். ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி விலகிட்டாரு, இறந்துட்டாரு, இந்த மாதிரி நிகழ்வுகளா ஏதாவது ஒரு அமைச்சரோட பதவி காலி ஏற்பட்டால் அதற்கு பதிலாக இன்னொரு அமைச்சர் வருவாரு. ஆனா பிரதமர் பதவி காலி ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும்? அவரோட இணைந்த அமைச்சரவை குழுவும் கலைக்கப்படும். அப்படி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் எழுபத்தஞ்சுல ரெண்டு. கூட்டு பொறுப்பு எழுபத்தஞ்சுல மூணு. எதுக்குப்பா இவங்க கூட்டு பொறுப்பு? பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை எதற்கு கூட்டு பொறுப்பு? பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை பாத்தீங்கன்னா மக்களவைக்கு கூட்டு பொறுப்பு யாரு? மக்களவைக்கு கூட்டு பொறுப்பு பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை தான் கூட்டு பொறுப்பு. ரைட்டுங்களா? சோ மக்களவையை கலைக்கலாமா? மக்களவையை கலைக்கலாம். இந்த மக்களவையை கலைக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருப்பவர் யாரும் பார்த்தீங்கன்னா யாரு? குடியரசு தலைவர். மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றிருப்பவர் குடியரசு தலைவர். சரிங்களா? ரைட்டு. இவங்களுக்கு யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பா? இவங்களுக்கு இந்த அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசு தலைவர் தான். குடியரசு தலைவர் தான் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. இதே குடியரசுத் தலைவர் தான் பிரதமர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ரைட்டு. இந்த மக்களவை எம்பி, மக்களவை உறுப்பினர்களுக்கு யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க? மக்களவை உறுப்பினர்களுக்கு யாரு பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாருன்னா தற்காலிக சபாநாயகர். தற்காலிக சபாநாயகர் தான் மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள். தற்காலிக சபாநாயகர் தான் மக்களவை உறுப்பினருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள். ரைட்டு. இவங்களுக்கு எவ்வளவு ஊதியம் என்ற விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்தோம்னா எழுபத்தஞ்சுல ஆறு, செவன்டி ஃபைவ்ல சிக்ஸ். சரிங்களா? சோ இதுதான் அமைச்சரவை பற்றியான செய்திகள். அமைச்சரவை பற்றியான செய்திகள், அமைச்சரவை. ரைட்டு. அடுத்து பாருங்க, அடுத்து பார்க்க போற இந்த கிளாஸ்ல அடுத்து பார்க்க போற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர், அட்டர்னி ஜெனரல். இவர் என்ன சொல்லுவாங்க? அட்டர்னி ஜெனரல், அட்டர்னி ஜெனரல். இவர் இவர் வந்து எவ்வாறு நியமனம் செய்யப்படுகிறார்னா ஆர்டிகல் எழுபத்தி ஆறின் படி, ஆர்டிகல் செவன்டி சிக்ஸின் படி இந்திய நாட்டின் அரசு தலைமை வழக்கறிஞர், அதாவது அட்டர்னி ஜெனரலை நியமனம் செய்வரும் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். ரைட்டு. இவருக்கு பதவி பிரமாணம் யாருன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் இந்திய அரசு தலைமை வழக்கறிஞருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. இந்த இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர், இந்திய அரசு தலைமை வழக்கறிஞரோட பணிகள் என்னது? பணிகள் என்னன்னா சட்ட வினாக்களுக்கு சட்ட வினாக்களுக்கு அறிவுரை வழங்குவது அல்லது விளக்கம் தருவது. சட்ட வினாக்களுக்கு விளக்கம் தருவதுதான் இவருடைய வேலை. குடியரசுத் தலைவரால் வினவப்படும் சட்ட வினாக்களுக்கு, குடியரசுத் தலைவரால் கேட்கக்கூடிய சட்டம் சார்பான வினாக்களுக்கு பதிலளிப்பவர் அரசு இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர். அதே மாதிரி இவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நீதிமன்றத்திலும் போய் ஆஜராகலாம். சரிங்களா? வாதாடும் உரிமை இவருக்கு உண்டு. அதே மாதிரி பாராளுமன்றத்தில், பார்லிமெண்ட்ல இவர் வந்து ஓட்டுரிமை இன்றி, வாக்குரிமை இன்றி வாக்குரிமை இன்றி பேசும், இரு சபையிலும் பேசும் உரிமை உண்டு. இரு சபையிலும் பேசும் உரிமை உண்டு. சட்டத்தை பத்தி இவர் போய் இரு சபையிலும், நாடாளுமன்றத்துல லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சபையிலும் இவருக்கு பேசக்கூடிய உரிமை உண்டு. ஆனா வந்து என்னது, ஒரு மசோதா மீது ஆஹ் வாக்கெடுப்பு நடக்குது, அந்த மசோதா மீது வாக்கெடுக்க முடியாது, ஓட்டுரிமை இவருக்கு கிடையாது. சரிங்களா? இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர், இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர். ஸோ பாருங்க, சின்ன சின்ன விஷயம்தான், எளிமையான விஷயம்தான். நீங்க வந்து அழகா ஜெயிக்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க, டைம் இருக்கிறப்ப பாருங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பார்க்க முடியாத அவசியம் இல்லை. நீங்க வந்து நம்மளுடைய வீடியோ வந்து ஸ்பீடு ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல வச்சு கூட ஸ்பீடு வச்சு ஓட்டி விட்டு பாருங்க. அழகா நீட்டா வந்து உங்களுக்கு புரியும், தெள்ள தெளிவாக புரியும். இந்த விஷயங்கள்லாம் ஸ்கூல் புக்கு பிளஸ் வந்து அதர் மெட்டீரியல் வச்சு தான் உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றோம். இதை தாண்டி எக்ஸாம்ல வினாக்கள் கேட்பாங்கன்னா கேட்க கேட்பதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாது. சரிங்களா? ஸோ வந்து எளிமையான வெற்றி பெற எங்களோடு இணைந்திருங்கள். கணியன் குழுமம் உங்களுடைய குரூப் ஃபோர் கனவை நனவாக்க உங்களுக்கு என்னைக்குமே உறுதுணையாக இருக்கும் என்று கூறி காணொலியில் விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.